ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று முறையாக குழந்தை வளர்ப்பது எப்படி என்று பார்க்கலாம். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொன்னால் மக்கட்பேறு உட்பட 16 செல்வங்களை பெற்று சிறந்த வாழ்வு வாழ வேண்டும் என்று அர்த்தம். இதை பலர் 16 குழந்தைகளை பெற்றெடுக்க சொல்கிறார்கள் என்று தவறாக நினைப்பதுண்டு. ஒரு சிலரோ 5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான், இதில் 16 பெற்றால் எப்படி பெருவாழ்வு வாழ முடியும் என்று கிண்டலடிப்பார்கள். கடந்த 2 தலைமுறைகளாக இந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்ற பிரச்சனை இல்லை. நாம் இருவர் நமக்கு மூவர், நாம் இருவர் நமக்கிருவர், நாம் இருவர் நமக்கொருவர் என்றாகிவிட்டது. மக்கள் தொகை இன்னும் பெருகிவிட்டால் நாமே இருவர் நமக்கெதுக்கு ஒருவர் என்றாகிவிடும். குழந்தைகள் என்றால் அவர்கள் இன்பத்தின் வடிவம். ஒரு மழலையின் சிரிப்பை பார்த்தால் எல்லா கஷ்டங்களும் மறந்து போகும். மழலையின் பேச்சை கேட்டால் எல்லா துன்பங்களும் பறந்து போகும். குழந்தைகள் தெய்வத்தின் வடிவம். நாம் அதை கொண்டாடும் விதத்தில் கொண்டாடினால் கூடுதல் இன்பம். தற்போதெல்லாம் பேருக்கு ஏதோ ஒரு குழந்தை பெற்றெடுப்பது என்ற நிலைமை ஆகிவிட்டது. அதை வளர்ப்பதற்குள் பல பெற்றோர் பாடாய்படுகிறார்கள். குழந்தையை அன்பும் அரவணைப்போடும் ஆதரவாய் வளர்ப்பதற்கு பதிலாக அதற்கு சொத்து சேர்க்க வேண்டுமே என்ற கவலையில் ஆளாய் பறக்கிறார்கள். குழந்தையை வளர்க்க அதற்கான கல்வி செலவுகளை பூர்த்தி செய்ய பணம் பிரதானம்தான். ஆனால் பணம் மட்டுமே பிரதானம் அல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்ம தான் டாக்டர் ஆக முடியல, இன்ஜினியர் ஆக முடியல என்று பல பெற்றோர் தங்கள் ஆசைகளை குழந்தைகள் மேல் திணித்து ரிங் மாஸ்டர் போல் செயல்படுகிறார்கள். உனக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நீ இப்படி பண்றியேடா என்று புலம்பல் வேறு. குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு கலை. அது கூட்டு குடும்ப வாழ்க்கை இருந்தது. தற்போது அப்படி இல்லை. குழந்தைகளை பெற்றோர் கண்டித்தால் உன் நல்லதுக்கு தானே தாடா சொல்றாங்க என்று தாத்தா பாட்டி சமாதானப்படுத்துவார்கள். பெற்றோர் தண்டித்தால் தாத்தா பாட்டி தடுக்க வருவார்கள். இந்த காலமெல்லாம் மலையேறிவிட்டது. சரி, விஷயத்துக்கு வருவோம். குழந்தைகளுக்காக பெற்றோர் சர்வபரி தியாகம் செய்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. குழந்தைகள் வளர்ப்புக்காக பெற்றோர் ஓடி ஓடி சம்பாதிக்கிறார்கள். ஆனால் ஒன்றை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஒரு குழந்தைக்கு பெற்றோர் கொடுக்கக்கூடிய பெரிய சொத்தே தினமும் அவர்களுக்காக ஒதுக்கும் நேரம்தான்.
கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போகும் வீட்டில் இப்படி குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்குவது என்பது அருகி போய்விட்டது என்று கூறுவதை விட அற்று போய்விட்டது என்றே சொல்லலாம். அதிக மார்க் எடுக்கணும், அதிகமா சம்பாதிக்கணும் என்று சொல்லி சொல்லி குழந்தைகளிடமிருந்து ரோபோக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாம் எதிர்கால சமூகத்துக்கு ஆற்றல் மிக்க குழந்தைகளை உருவாக்கி தர வேண்டுமே தவிர இயந்திரத்தனமான ரோபோக்களை அல்ல. குழந்தைகளுடன் நேரம் செலவழிப்பதை விட்டுவிட்டு, அவர்களோடு நேசமாக உரையாடுவதை விட்டுவிட்டு, அவர்கள் கேட்டதையெல்லாம், அதாவது cellphone, TV, laptop, video games போன்ற மின்னணு சாதனங்களை வாங்கி கொடுக்கிறோம். அந்த மின்னணு சாதனங்கள் குழந்தைகளை சமூகத்திடமிருந்து பிரிக்கிறது. மற்றவர்களை அவர்கள் கோணத்தில் இருந்து புரிந்து கொள்ளும் தன்மை குறைகிறது என்றால் அது மிகையில்லை. ஒரு குழந்தையின் உடல் மன நிலைகளில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்துபவர்கள்தான் பெற்றோர். குழந்தையின் முதல் கற்றல் பெற்றோர்களிடம் இருந்துதான் தொடங்குகிறது. பெற்றோர்களின் ஒவ்வொரு நடவடிக்கையும் குழந்தைகள் கூர்ந்து கவனிக்கின்றனர். பெற்றோரின் உடை, உணவு, பேச்சு, நடத்தை என எல்லாவற்றையுமே குழந்தைகள் இமிடேட் செய்கின்றனர். அதனால் பெற்றோரின் பேச்சில், செயலில் மிகுந்த கவனம் தேவை. குழந்தை எப்படி வர வேண்டும் என்று விரும்புகிறோமோ பெற்றோரும் அப்படியே முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பள்ளியில் இருந்து திரும்பும் குழந்தைக்கு பெற்றோரிடம் பகிர்ந்து கொள்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கும். குழந்தை சொல்லுவதை பொறுமையாக காது கொடுத்து கேட்க அதற்கு 80% பதிலளிக்க முயற்சிக்க வேண்டும். அது பேச ஆரம்பிப்பதற்கு முன்பே நடுவில் குறுக்கிட்டு உரையாடலை தடுக்க கூடாது. அப்படி குறுக்கிட்டால் குழந்தை நம்மிடம் எதையும் சொல்லாது. குழந்தைகளை மட்டம் தட்டிக்கொண்டே இருந்தால் மனதளவில் அவர்கள் முடங்கி விடுவார்கள். எப்போதும் உற்சாக வார்த்தைகளை சொல்லி அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கும் வீட்டில் ஒரு குழந்தையை மட்டும் எப்போதும் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசிக் கொண்டிருப்பது மிக மிக தவறு. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் அந்த குழந்தையை மட்டுமல்லாமல் மற்ற குழந்தைகளையும் மனதளவில் பாதிக்கும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து பாருங்கள், நீங்களும் சிறந்த பெற்றோர் ஆவீர்கள். விஞ்ஞான வளர்ச்சியை, நவீன தொழில்நுட்பத்தை நம் பிள்ளைகளிடம் இருந்து நம்மால் பறிக்க முடியாது. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், யூடியூப் போன்றவை இளைய தலைமுறையின் சிந்தனைகளையும் கருத்துகளையும் அனுபவங்களையும் படங்களையும் பகிர்வதற்குரிய தளங்களாக இருக்கின்றன. பெற்றோர்கள் அதை முழுவதுமாக தடுக்க முடியாதே தவிர உபயோகத்தை வரையறைப்படுத்தலாம்.
பெண் குழந்தைகள் என்றால் அவர்களை பற்றிய பர்சனல் டேட்டா, படங்கள் போன்றவற்றை பகிர்வதில் கவனமாக இருக்க சொல்லி அறிவுறுத்துவதுடன் அவர்களின் பிரைவசி செட்டிங்கை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சமூக வலைத்தளங்களை ஒரேடியாக ஒதுக்க முடியாத இந்நாளில் அதை பயன்படுத்துவதற்கான வரம்பை உருவாக்க கண்டிப்பாக பெற்றோர்களின் மேற்பார்வையும் கட்டுப்பாடான வழிகாட்டுதலும் தேவை. எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.